ஒரு ஊர்ல சிவா அப்படிங்கிற பெரிய பிசினஸ் மேன் இருந்தான். அந்த ஊர்லயே அவனை விட பெரிய பிசினஸ் மேன் வேற யாருமே இல்ல. சிவா எந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சாலும் திரும்பி பார்க்கவே மாட்டான். அவனுக்கு நிறைய வியாபாரம் இருக்கிறதுனால, நிறைய பணம் சம்பாதிக்கிறதுனால அவன் எப்பவுமே பிஸியா தான் இருப்பான். ஒரு நாள் அவனுடைய சொந்த ஊர்ல இருந்து சிவாவோட அம்மா ராதிகா, அவங்க அப்பா சங்கர் வந்தாரு. சிவாவை பார்த்த உடனேயே அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஆனா சிவா மட்டும் அவங்கள பார்த்து சிரிச்சுட்டு அங்கிருந்து போயிட்டான். என்னங்க நம்ம புள்ள நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம அப்படியே அமைதியா போயிட்டானே. நம்மள பார்த்து சிரிச்சான்ல, அவ்வளவுதான் அவன் நமக்கு கொடுக்கற மரியாதை. எத்தனையோ நாளுக்கு அப்புறம் என் புள்ளைய பார்க்க வந்தா அவன் இப்படி பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க. இதெல்லாம் நான் எதிர்பார்த்ததுதான். ஒரு காலத்துல நம்ம கிட்ட பணம் மட்டும்தான் இருக்கல, மத்த எல்லாமும் இருந்துச்சு. சந்தோஷம், கஷ்டம், வறுமை, கோவம், சகிப்புத்தன்மை எல்லாமே இருந்துச்சு. ஆனா அப்ப நம்ம கிட்ட பணம் இருக்கல. ஆனா இப்போ பணம் மட்டும்தான் இருக்கு, சந்தோஷம் போயிடுச்சு. ஏங்க நீங்க இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவன் மறுபடியும் திரும்ப வந்து நம்ம கிட்ட பேசுவான் பாருங்க. நீங்க தேவையில்லாம ஏதோ யோசிக்கிறீங்க. சரி நீங்க வாங்க, கொஞ்சம் உக்காந்து ஓய்விடுங்க. ரெண்டு பேரும் எவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வரைக்கும் வந்திருக்கோம். சரி சரி வா அப்படின்னு அப்பா அம்மா ரெண்டு பேரும் உக்காந்து கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தாங்க. அம்மா அன்னைக்கு ராத்திரி புள்ளைக்காக புடிச்ச சாப்பாடு எல்லாமே தயார் பண்ணாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா அவங்க புள்ளைய சந்திக்கிறதுனால அவங்க கையார சமைச்சு கொடுக்க அவங்க ஆசைப்பட்டாங்க. என்னம்மா நீ சமைக்கும் போது வர வாசம் தெருவுல போற எல்லாரையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துரும் போலியே. உன் புள்ளைக்காக விதவிதமா சமைச்சிருக்க போலியே. நீ கையார சமைச்ச சாப்பாடை சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணுமா. நானும் நீ சமையல் செய்யற அழக பார்த்து தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். பார்க்க நீ சுமாரா இருந்தாலும் சாப்பாடு நல்லா சமைச்ச, அதனாலதான் போனா போகட்டும்னு உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். போது போது நிப்பாட்டுங்க. எனக்கு கோவம் வந்துச்சுன்னா நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல காரத்தை அதிகமா சேர்த்துருவேன். இது எல்லாம் என் புள்ளைக்காக நான் ரொம்ப ஆசையா சமைச்சிருக்கீங்க. இன்னைக்கு அவன் வந்த உடனேயே என் கையாரியே அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விடணும். பாவம் என் புள்ள நல்லா சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சோ என்னவோ. ஆமா ஆமா, புள்ள மேல இருக்கிற பாசத்துல புருஷனை இது வரைக்கும் கொஞ்சமாவது சரியா கவனிச்சிருக்கியா? நானும் தான் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு உன் கையார. எனக்கும் இன்னைக்கு ஊட்டி விடலாம்ல. இப்படி சின்ன புள்ள மாதிரி ஏங்க அடம் பிடிக்கிறீங்க? தட்டை எடுத்துட்டு வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்களே வச்சு சாப்பிடுங்க. நான் என் புள்ளைக்கு மட்டும்தான் ஊட்டுவேன் அப்படின்னு அம்மா அவங்க புள்ளைக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க.
இந்த பக்கம் அப்பாவோ ஒரு பிளேட்டுல சமைச்ச எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு மொத்தத்தையும் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அத பார்த்ததுமே அம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. என்னங்க இப்படி சாப்பிடுறீங்க? என் புள்ளைக்கு கூட மிச்சம் வைக்காம மொத்தத்தையும் சாப்பிடுறீங்க போலியே, கொஞ்சம் அமைதியா சாப்பிடுங்க. நீதானடி எல்லாத்தையும் சாப்பிட சொன்ன, அதுக்குன்னு எல்லாத்தையும் சாப்பிடுவீங்களா? கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு ராதிகா புருஷனை கண்ட்ரோல் பண்ணாங்க. தான் புள்ள சிவாவுக்காக எவ்வளவோ நேரமா அவங்க காத்துக்கிட்டு இருந்தாலும் அவன் வரவே இல்ல. நடுராத்திரி ஆனாலும் அவன் வீட்டுக்கு வரல. விடிய காலையில வந்து அவன் ரூமுக்குள்ள போய் படுத்தான். புள்ளைக்காக காத்திருந்து காத்திருந்து கடைசியில ராதிகா அங்கேயே படுத்து தூங்கிட்டாங்க. காலையில எழுந்துச்சு சிவா ஆபீஸ்க்கு ரெடியாகி வேகமா போய்கிட்டு இருந்தான். அத பார்த்ததும் சங்கருக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. ஏண்டா, நேத்து முழுக்க உங்க அம்மா உனக்காக காத்துக்கிட்டு இருந்தா, கண் முழிச்சு நீ வந்ததும் உனக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு உக்காந்துக்கிட்டு இருந்தா. ஆனா நீ ஏண்டா இப்படியெல்லாம் பண்ற? நீ நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லையே. அப்பா, எனக்கு டைம் இல்ல, நான் இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கிறேன். உங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தையாவது பேசுடா, எப்படி இருக்கேனாவது கேளு. உங்களை பாத்துக்கிறதுக்காக தான் வீடு முழுக்க வேலைக்காரங்களை வச்சிருக்கேனே, உங்களுக்கு ஏதாவதுன்னா அவங்க என்கிட்ட சொல்ல போறாங்க. எனக்கு இதுக்கெல்லாம் டைம் இல்லப்பா, எனக்கு அங்க மீட்டிங் இருக்கு. அஞ்சு நாளுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரம் ஃப்ரீயா இருப்பேன், அப்ப வேணா நான் உங்ககிட்ட பேசுறேன், இப்ப கிளம்புறேன் அப்படின்னு சிவா அங்கிருந்து கிளம்பி வெளியில போயிட்டான். சிவா பேசுறத பார்த்து அப்பா ரொம்பவும் கவலைப்பட்டாரு. அம்மாவும் புள்ள பேசுறதை கேட்டு ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. இனி அங்க இருந்தா எந்த பிரயோஜனமும் இல்ல அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் மறுபடியும் அவங்க ஊருக்கே போயிட்டாங்க. இப்படியே சில நாட்களும் போச்சு. சிவா வேலை வேலைன்னு சொல்லி அதுல அவனையே அவன் மறந்துட்டான். அதுக்குள்ள பண்டிகை நாளும் வந்துருச்சு. எல்லாரும் பண்டிகையை எல்லாரும் கூட சேர்ந்து கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சிவா மட்டும் வீட்டுல தனியா தான் இருந்தான். அப்பதான் வீட்டுக்கு ஒரு பிச்சைக்காரன் வந்தான். அம்மா, பிச்சை ஏதாவது இருந்தா போடுங்கம்மா. இந்தா இந்த பணத்தை வச்சுக்கோ. இந்த பணத்தை வச்சு நான் என்னங்கய்யா பண்ண போறேன்? கொஞ்சம் சாப்பாடு இருந்தா கொடுங்கய்யா. பணத்தை வச்சு என்ன பண்றதுன்னு கேக்குறியே, உனக்கு என்ன பைத்தியமா? பணம் தான் எல்லாமே. இந்த உலகமே பணத்துக்காக தான் சுத்திக்கிட்டு இருக்கு. பணத்தை வச்சு என்ன வேணும்னாலும் செய்யலாம். இப்ப நீ கேக்குறியே அந்த சாப்பாடு, அதுவும் இந்த பணம் இருந்தாதான் யாரா இருந்தாலும் கொடுப்பாங்க. வாயை மூடிக்கிட்டு இந்த பணத்தை வாங்கிட்டு போ. எனக்கு வேணாங்கய்யா, நான் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு தான் இப்படி வீடு வீடா வரேன். பணம் வேணும்னா சந்தைக்கோ மார்க்கெட்டுக்கோ போய் அங்க எடுத்துப்பேன் இல்லையா பிச்சை. வீட்டுக்கு வந்தாதான் சாப்பாடு கிடைக்கும்னு வீடு தேடி வந்தேன். என்னடா உனக்கு இவ்வளவு திமிரு? நீ எதை பார்த்து உனக்கு இவ்வளவு திமிரு? பணத்தை பத்தி ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கேன், எனக்கு ரொம்ப கோவம் வந்துரும். பணத்தோட மதிப்பு தெரிஞ்சதுனாலதான் இன்னைக்கு நான் ஒரு கோடீஸ்வரனா இருக்கேன். நிறைய பணத்துக்கு நடுவுல வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கேன். இதை விட ஒரு பெரிய சந்தோஷம் என்ன இருக்கும் சொல்லு? நீ ரொம்ப பேசாத. இந்தா பண்டிகை நாள் வேற, இந்த பணத்தை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இரு. போ போ.
என்னங்கய்யா இவ்ளோ வருத்தத்துல இருக்கீங்க? உங்க மனசு கஷ்டப்படுறது எனக்கு அப்படியே தெரியுது. நான் என்னடா கஷ்டத்துல இருக்கேன்? உன்கிட்ட இவ்வளவு நேரம் பேசின பாத்தியா, அதுதான் நான் பண்ண தப்பு அப்படின்னு சிவா கோவமா கத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த பிச்சைக்காரன் அவனுடைய வாழ்க்கைய பத்தி சொல்ல ஆரம்பிச்சான். எல்லாரும் இப்ப என்ன பிச்சைக்காரன்னு கூப்பிடுறாங்க. ஆனா என்னுடைய உண்மையான பேரு திவாகர். இந்த பேரை இதுக்கு முன்னாடி எப்பாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச கோடீஸ்வரன்ல கூட ஒருத்தனுக்கு இந்த பேரு இருக்கணுமே. அந்த பேரு அப்பெல்லாம் ரொம்ப ஃபேமஸா இருந்திருக்குமே. ஆ ஆமா, அந்த திவாகர் நீயா? அந்த காலத்துல எல்லாரும் உன் பேரை தான் சொல்லுவாங்க. நீ ரொம்ப பெரிய கோடீஸ்வரனாச்சே, எல்லாரும் உன்னை பத்தி கதை கதையா சொல்லுவாங்களே. ஏதோ தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னு கேள்விப்பட்ட, நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா? ஆனா ஏன் இந்த நிலைமைக்கு வந்துட்ட? எல்லாரும் அந்த பணத்துக்காக தான் போராடுறாங்க. ஆனா எல்லா பணமும் இருக்கிற கோடீஸ்வரனுங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா அது உண்மை இல்ல. ஒரு கோடீஸ்வரனுக்கு இருக்கிற கஷ்டம் சாதாரண கஷ்டம் கிடையாது. ஆனா அவனுக்கு இருக்கிற கஷ்டம் யாருக்கும் தெரியாது. முக்கியமா அந்த கோடீஸ்வரனா இருக்கானே, அவனுக்கே அந்த கஷ்டம் என்னன்னு தெரியாது. கோடீஸ்வரனுக்கு கஷ்டமா? என்ன இது வித்தியாசமா சொல்லிக்கிட்டு இருக்க? எனக்கு எந்த கஷ்டமும் இல்லையே. அப்படின்னா நான் கேக்குற கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்றீங்களா? நீங்க தினமும் நல்லா படுத்து தூங்குறீங்களா? ஊருக்குள்ள எல்லாரும் பண்டிகை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நீ ஏன் இங்க தனியா இருக்க? பணம் நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாலும் இன்னும் இன்னும் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு உனக்கு ஏன் தோணுது? அப்பா அம்மாவை விட்டுட்டு ஏன் இவ்வளவு தூரம் தள்ளி இருக்க? அம்மா சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? முதல்ல இதுக்கெல்லாம் ஒரு பதில் கொடு. பிச்சைக்காரன் கேட்ட எந்த கேள்விக்கும் சிவா கிட்ட எந்த பதிலுமே இல்ல. அதனால பிச்சைக்காரனே சொல்ல ஆரம்பிச்சான். கோடீஸ்வரனுக்கு பணம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் ஒரு பெரிய கஷ்டம். அந்த கஷ்டத்திலேயே அப்பா அம்மாவை விட்டு அவன் தள்ளி நின்னுடுவான். எல்லாரும் இருந்தாலும் அவன் தனியாதான் வாழ்ந்துகிட்டு இருப்பான். கண்ணுல இருந்து கண்ணீர் வராது. மனசுக்குள்ள அவன் ஒரு அனாதை தான். ஆனா அதை அவன் தெரிஞ்சுக்க மாட்டான். எல்லார் கூட சேர்ந்து சுத்தவும் மாட்டான். ஓடிக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கிற சந்தோஷத்தை எல்லாத்தையுமே மொத்தமா அவன் இழந்துகிட்டு இருப்பான். ஆனா நான் வாழ்ற வாழ்க்கை தான் ரொம்ப பெருசுன்னு நினைப்பான். நானும் அப்படிதான் நினைச்சேன். பணம் நிறைய சம்பாதிச்சேன். ஆனா நாலு மனுஷங்களையும் அவங்களுடைய நல்ல மனசை என்னால ஜெயிக்க முடியல. எனக்குன்னு இருந்தவங்க எல்லாரையுமே தள்ளி வச்சுட்டேன். இப்போ அனாதையா மாதிரி இதோ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரன் அழ ஆரம்பிச்சிட்டான். அந்த நேரத்துல சிவா கண்ணுல இருந்தோ கண்ணீர் வந்துச்சு. அவன் ரொம்பவே யோசிச்சான். அவன் செஞ்ச தப்பு என்ன அப்படிங்கறத அவன் புரிஞ்சுக்கிட்டான். அவன் வாழ்க்கையில பட்ட கஷ்டம் எல்லாம் கண்ணு முன்னாடி வந்துச்சு. உடனே அவன் அங்கிருந்து அவன் ஊருக்கு கிளம்புனான். அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரையும் போய் பார்த்து அவங்க கால்ல விழுந்து ரெண்டு பேர்கிட்டயும் மன்னிப்பு கேட்டான்.
என்ன மன்னிச்சிடுமா அப்பா, என்ன மன்னிச்சிடு. நான் பண்ண தப்பு இப்ப எனக்கு தெரியுது. இனிமே இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு அவன் அழ ஆரம்பிச்சதுமே ராதிகா சங்கர் ரெண்டு பேரும் அவங்க புள்ளைய கட்டி பிடிச்சாங்க. கவலைப்படாதப்பா, கவலைப்படாத, உனக்கு எந்த கஷ்டமும் வேணாப்பா. இப்படி உன்னை நீயே கஷ்டப்படுத்தி பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லடா. எங்க கூட இப்படி கொஞ்ச நேரம் உட்காந்து பேசு, அதுவே போதும். அதுதான் எல்லாருக்குமே சந்தோஷம். இப்பவாவது உங்க அம்மா கையார சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இங்கேயே இருடா. கோடீஸ்வரனா பணம் சம்பாதிக்க மட்டும் ஓடாம எங்க கூடவே இருந்து எங்களுக்கு துணையா இருடா. எங்களுக்கு அதுவே போதும். வா, முதல்ல உங்க அம்மா சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டு, இதுக்கப்புறமா அந்த சாப்பாடும் கிடைக்காது. என்னப்பா ஏன் இப்படியெல்லாம் சொல்றீங்க? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உங்க அம்மா சமைச்சு கொடுத்ததை எப்படிடா சாப்பிடுவ? உன் பொண்டாட்டி சமைச்சதை தானே சாப்பிட முடியும் அப்படின்னு அப்பா சொன்னதை கேட்டு அம்மா புள்ள ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. அன்னையில இருந்து சிவா கோடீஸ்வரனா இல்லாம அவன் குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தான். ரங்கநாதபுரத்துல ராஜு ஸ்ரீவள்ளி அப்படிங்கிற தம்பதிகள் இருந்தாங்க. அவங்க ஏழைங்களா இருந்தாலும் பெரிய பணக்காரங்க போல வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருமே பிசினாரிங்கிறதுனால அது சாத்தியமாகல. ஊர் ஜனங்களுக்கு அவங்க ரெண்டு பேருமே பிசினாரிங்கன்னு தெரிஞ்சதுனால அவங்கள விட்டு எப்பவுமே ஒதுங்கிதான் இருப்பாங்க. ஒரு நாள் ஊர் தலைவர் அந்த ஊர் ஜனங்களை கூப்பிட்டு அவங்க கிட்ட இப்படி சொன்னாரு. இங்க பாருங்க கிராமத்து ஜனங்களே, இன்னும் கொஞ்ச நாள்ல வாக்கெடுப்பு நடக்க போகுது. அதனால இன்னும் கொஞ்ச நாள் வரைக்கும் தான் நான் தலைவர். இந்த தடவையும் நீங்க என்ன ஜெயிக்க வைப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். உங்க எல்லாருக்காகவும் நான் இப்போ ஒரு அன்னதான விழா நடத்த போறேன். எல்லா விதமான சாப்பாடும் செஞ்சு நாளைக்கு நான் அன்னதானம் செய்ய போறேன். அதனால நீங்க எல்லாரும் அந்த அன்னதான விழாவுல கலந்துக்கிட்டாகணும். ஏங்க ஐயா, இந்த சிக்கனு மட்டனு இதெல்லாம் கூட இருக்குமா? அட வீணா போனவனே ராஜு, உன்ன மாதிரி ஆட்கள் கேட்பாங்கன்னு தான் அதையும் தான் வச்சிருக்கேன். ஆஹா, எவ்வளவு பெரிய மனுஷங்க ஐயா உங்களுக்கு. அதே பெரிய மனசோட மீன் எறா இப்படி எல்லாத்தையும் வைங்க ஐயா. உங்க பேரை சொல்லிக்கிட்டு நாங்க எல்லாரும் வயிறார சாப்பிட்டு போவோம்ல. நீங்க நல்லவரு, அதெல்லாம் கூட தான் வைப்பீங்க. எல்லாமே இருக்குண்டா. நீ சாப்பிட வரும்போது என்கிட்ட சொல்லிட்டு உக்காரு. அப்போ உனக்கு எல்லாத்தையும் நான் பரிமாற சொல்றேன். அடடா, உங்கள மாதிரி ஒரு தலைவர் தான் வேணும். அப்படி அன்னைக்கு அந்த சபை முடிஞ்சுது. அடுத்த நாள் தலைவர் ஏற்பாடு பண்ணியிருந்த அந்த அன்னதானத்துக்கு வந்து எல்லாரும் சாப்பிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. ராஜுவை பத்தி தெரிஞ்சுதான் தலைவர் முதல்ல இருந்தே காத்துக்கிட்டு இருந்தாரு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா தான் ராஜுவும் அவனுடைய பொண்டாட்டி ஸ்ரீவள்ளியும் அங்க வந்தாங்க. அத பார்த்து ஊர் தலைவர் அவருடைய ஆளுக்கு சைகை செஞ்சாரு. அதனால அந்த வேலைக்காரன் ராஜுவுக்கு பரிமாற சாப்பாட்டுல கொஞ்சம் காரத்தை தூக்கலா போட்டுட்டான். டேய், நம்ம ராஜு வந்திருக்கா பாருங்க, அவனுக்கு என்ன தேவையோ அதை பரிமாறுங்க. ஒன்னும் கூச்சப்படாத ராஜு, உனக்கு என்ன வேணுமோ அதை எல்லாத்தையுமே கேட்டு வாங்கி சாப்பிடு.
போதுங்க ஐயா, இந்த ஒரு வார்த்தை போதும் எனக்கு. இப்போ ஒரு புடி பிடிக்கிற பாருங்க அப்படின்னு ஒரு சிக்கன் பீஸ சாப்பிட்டான். அவ்வளவுதான், அவனால காரம் தாங்கவே முடியல. ஆனா அங்க அழுதா யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோன்னு அவன் கத்தல. கண்ணுல இருந்து கண்ணீர் வழிஞ்சு போய்கிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஸ்ரீவள்ளியும் அந்த காரத்தை தாங்கிக்கிட்டே எப்படியோ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அடியே ஸ்ரீவள்ளி, எல்லாருக்கும் முன்னாடி அழுதா நல்லா இருக்காதுடி, நம்மளால அதிகமா சாப்பிட முடியாது, வா கொஞ்சமா சாப்பிட்டுட்டு போயிடலாம். ஏங்க, இவங்க வேணும் வேணும்னே நம்ம சாப்பாட்டுல காரம் அதிகமா போட்ட மாதிரி இருக்கு. அங்க பாருங்க, யாருமே காரம்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க இல்லையா? அப்படின்னா இவங்க நாம அதிகமா சாப்பிடுவோம் அப்படின்னு தாண்டி இப்படி எல்லாம் பண்ணிருக்கணும். இப்ப என்னடி பண்றது? எல்லாத்தையும் பார்சல் பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அதை கழுவி காரத்தை கம்மி பண்ணி மறுபடியும் சமைக்கிறேன். மூணு நாளைக்கு வச்சு சாப்பிடலாமே. நல்ல ஐடியா பண்ணிருக்க. சரி, அப்படியே பண்ணலாம். தலைவர் ஐயா, இங்க பாருங்க, நாங்க இந்த வேளை விரதம் இருக்கோம், அது மறந்து போய் வந்துட்டோம், தப்பா எடுத்துக்காதீங்க. ஐயோ, உனக்காக கறி மீன் எறான்னு வாங்கிட்டு வர சொன்னேனே ராஜு, உன்னால எதுவும் சாப்பிட முடியாதா? ஒன்னும் பரவாயில்லைங்க ஐயா, ராத்திரிக்கு அப்புறம் சாப்பிடலாம். அதான் நாங்க பார்சல் கட்டி எடுத்துட்டு போறோம். சரி ராஜு. டேய், நம்ம ராஜுக்கு என்ன வேணுமோ அதை பார்சல் கட்டுங்க, அவங்க கேக்குற எல்லாத்தையுமே கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு தலைவர் வேலையாட்கள் கிட்ட சொன்னாரு. இதுதான் நல்ல வாய்ப்புன்னு நினைச்சுக்கிட்டு ராஜுவும் ஸ்ரீவள்ளியும் கிடைச்ச எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அது எல்லாத்தையுமே பார்த்து ராஜுவும் ஸ்ரீவள்ளியும் சந்தோஷப்பட்டாங்க. ஏங்க, இன்னைக்குதான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டோம் இல்லையா, இதை நாம நாளைக்கு சாப்பிடலாம், எனக்கும் சமைக்கிற வேலை மிச்சமாவும்ல. சரி சரி, அப்படின்னா நாம போய் படுத்துக்கலாம் வா அப்படின்னு ரெண்டு பேரும் போய் படுத்து தூங்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ராஜுவோட வீட்டுக்குள்ள நிறைய ஆட்கள் வந்த மாதிரி அவனுக்கு தோணுச்சு. கண்ணை திறந்து பார்க்கும்போது ஊரோட தலைவர் அவங்க வீட்டுக்குள்ள வந்து அவன் எடுத்துட்டு வந்த சாப்பாட இன்னும் சில பேருக்கு பரிமாறிக்கிட்டு இருந்தாரு. அத பார்த்து ராஜுவும் ஸ்ரீவள்ளியும் ஷாக் ஆனாங்க. அட என்னங்கய்யா தலைவரையா, இங்க வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒன்னும் தப்பா எடுத்துக்காத ராஜு, நான் ஊர்ல எத்தனை பேர் இருக்காங்கன்னு கணக்கு பண்ணிதான் எல்லாருக்கும் சாப்பாடை ரெடி பண்ணேன். ஆனா இப்போ சில பேருக்கு அங்க சாப்பாடே இல்ல. பத்து பேரு சாப்பிட வேண்டிய சாப்பாடை நீ ஒருத்தனே எடுத்துட்டு வந்துட்டல, அதனாலதான் சாப்பாடு இல்லாம இருக்கிறவங்கள உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். தலைவர் அப்படி சொன்னப்போ ராஜுவால எதுவுமே சொல்ல முடியல. ஸ்ரீவள்ளி வாயை பொளந்து பாத்துட்டு இருந்தா. அப்படி ராஜு எடுத்துட்டு வந்தது எல்லாமே தீந்து போனதுக்கு அப்புறம் தலைவரும் ஆட்களும் அங்கிருந்து போயிட்டாங்க. என்னங்க, நாம தான் பிசுனாரிங்கன்னு நினைச்சா இந்த தலைவர் நமக்கும் மேல இருக்கான் போலியே.
வீணா போனவன், நாம அதிகமா சாப்பிடக்கூடாதுன்னு காரத்தை அங்க அதிகமா போட்டான். நம்ம ஏதோ ஒண்ணு சொல்லி சாப்பாடை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தா அதுவும் தாங்க முடியாம வீட்டுக்கு ஆளுங்களை கூட்டிட்டு வந்து அதையும் தூக்கிக்கிட்டு போயிட்டான். இப்ப என்னங்க பண்றது? என்ன பண்றது? போர்வை போத்து கவுந்தடிச்சு தூங்கலாம் வா. அடுத்த நாள் ஸ்ரீவள்ளி வீட்டுல ஒரு பூஜை ஏற்பாடு பண்ணா. ஆனா பூக்கள் இருக்கல. ஏங்க, பூஜைக்கு பூ வேணும், வாங்கிட்டு வரீங்களா சீக்கிரமா? இதோ இப்பவே எடுத்துட்டு வரேன். பணம் கொடுத்து வாங்காதீங்க, பணத்தை வேஸ்ட் ஆக்க வேண்டாம். அங்க எங்கேயாவது செடி இருந்தா அதுல இருந்து பறிச்சுட்டு வந்துருங்க. அதெல்லாம் நீ சொல்லணுமா? எனக்கு தெரியும் விடு. பொண்டாட்டி பேச்சை கேட்டு வெளியில போன ராஜுவுக்கு ஒரு வீட்டுல இருக்கிற பூச்செடிகள் பார்வையில பட்டுச்சு. அதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்துக்குள்ளேயே அவன் புகுந்துட்டான். அங்க செடியில இருக்கிற பூக்களை பறிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த வீட்டுல இருக்கிற ஒரு வயசான பாட்டி ராஜு பூக்களை திருடுறத பாத்துட்டாங்க. அவங்களுடைய வேலையாட்களை கூப்பிட்டு ராஜுவை புடிங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ராஜுவை மரத்துல கட்டி போட்டுட்டாங்க. அட என்னை விடுங்க, நான் ஒன்னும் திருட கிடையாது. இந்த தெருவுல தான் என் வீடே இருக்கு. போது நிப்பாட்ரா திருட்டு பயல, உன்னை பார்த்தாதான் திருடன்னு எழுதி ஒட்டி வச்சிருக்கேன். என் வீட்டுல என்ன திருடி போறதுக்காக வந்த? இங்க பாருங்க பாட்டி, நான் பூ மட்டும்தான் பறிச்சேன், வேற எதுவும் செய்யல. என்னை விட்டுடுங்க. அப்ப நீ பறிச்ச பூவுக்கு பணத்தை கொடுத்துட்டு போ, அது வரைக்கும் உன்னை நான் விட மாட்டேன். என்கிட்ட பணம் இல்ல பாட்டி, தயவு செஞ்சு என்னை விட்டுடு. வேணும்னா வீட்டுக்கு போய் பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன். அப்போ அந்த பாட்டி ராஜுவை நல்லா கவனிச்சாங்க. அவன் போட்டுக்கிட்டு இருந்த துணிமணி நல்லா இருந்துச்சு. அத சந்தையில வித்தா நல்ல பணம் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. உன் சட்டையையும் வேஷ்டியையும் கழட்டி கொடுத்துட்டு போயிடு, இல்லனா பணம் கொடுக்கற வரைக்கும் உன்னை விடவே மாட்டேன். நீங்க இப்படி பண்றது தப்பு இல்லையா? நீ பண்ணது மட்டும் தப்பு இல்லையா என்ன? நான் சொல்றதை செய், அப்படி இல்லைன்னா இப்படியே தான் இருக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம ராஜு அவனுடைய சட்டையை கழட்டி கொடுத்துட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வந்தான். ராஜுவை பார்த்து ஸ்ரீவள்ளி ஷாக் ஆயிட்டா. என்னங்க இப்படி வரீங்க? ஊர்ல எல்லாரும் உங்களை இப்படியே பார்த்திருப்பாங்கல்ல, இனி நான் எப்படி வெளியே போறது? ஏற்கனவே ஊருக்குள்ள நம்ம பெரிய ஆளுங்க மாதிரி பணக்காரங்க மாதிரி பில்டப் கொடுத்து வச்சிருந்தேன். இதுக்கப்புறம் நான் எப்படி தெருவுல நடக்க? போதும் நிப்பாட்ரி, ஊருக்குள்ள நம்மளை விட எல்லாரும் மோசமா தான் இருக்கிறாங்க. நாம தான் பெரிய பிசுனாரிங்க நினைச்சுக்கிட்டு இருந்தா நம்மளை விட கேவலமா தான் இருக்காங்க எல்லாரும். அப்படி ராஜு ஸ்ரீவள்ளி கவலைப்பட்டுட்டு இருந்தப்போ அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு பிச்சைக்காரன் வந்து கத்திட்டு இருந்தான். அம்மா, ஏதாவது பிச்சை இருந்தா போடுங்கம்மா. பிச்சைக்காரன் பாரு வெளி நின்னு கத்திக்கிட்டு இருக்கான், போ அவன்கிட்ட எதுவும் இல்லைன்னு சொல்லி அனுப்பி வை. ஏங்க, இந்த வேளை சாப்பிட வீட்டுல எதுவுமே சமைக்கல. அந்த பிச்சைக்காரனோட பைய பாத்தீங்களா? ஊருக்குள்ள போய் நிறைய சாப்பாடு வாங்கிட்டு வந்திருப்பான் போல. ஆமா ஆமா, சரி நீ அவன்கிட்ட போய் பேச்சு கொடு, அவன் பையில இருக்கிற எல்லாத்தையுமே நான் எடுத்துக்கிறேன். ஆ சரிங்க.
அப்படி வாசல்ல நிக்கிற பிச்சைக்காரன் கிட்ட ஸ்ரீவள்ளி பேசிட்டு இருக்கும்போது ராஜு ஒரு தட்டை எடுத்துட்டு போய் அவனுடைய பைய அறுத்து அந்த பைக்குள்ள அவன் பிச்சை எடுத்துட்டு வந்த பலகாரம் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டான். அதை எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள வச்சு எதுவும் தெரியாத ஒரு அப்பாவி மாதிரி மறுபடியும் வாசல் பக்கம் வந்தான். என்னடி இது, இன்னும் நம்ம வீட்டுல சமைக்கல தானே, அப்புறம் ஏன் பிச்சைக்காரனை நிப்பாட்டி வச்சு பேசிக்கிட்டு இருக்க? ஒன்னும் இல்லப்பா, நாளைக்கு வா போ, நாளைக்கு வேணும்னா சாப்பாடு கொடுக்குறோம் நாங்க. ஆமா ஆமா, நாளைக்கு நான் நல்லா சாப்பாடு செஞ்சு வைக்கிறேன், அப்போ வயிறார சாப்பிட்டுட்டு போகலாம், போ போ. ராஜு ஸ்ரீவள்ளி சொன்னது கேட்டு அந்த பிச்சைக்கார திரும்பி போகும்போது அவன் பைய பார்த்தா பை காலியா இருந்துச்சு. அந்த பையில யாரோ ஓட்ட வேற போட்டிருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அவனுக்கு எதுவும் புரியல. அதுக்கப்புறம் தான் எல்லாமே புரிஞ்சுது. என்னையா இன்னும் இங்கே நின்னுக்கிட்டு இருக்க, போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. இங்க பாருங்க ஐயா, அந்த சாப்பாட்டுல சிக்கன் லெக் பீஸ் மட்டும் இருக்கும், அதை மட்டும் எனக்கு கொடுங்க, வேற எதுவும் வேணாம். என்னது லெக் பீஸா? எங்க? என்னையா நீ ஏன் புருஷன்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அம்மா, நான் ஒரு பிச்சைக்காரன், ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாலே சந்தோஷப்படுவேன். ஒருவேளை சாப்பாடும் கிடைக்கலனா பரவாயில்லம்மா, வாசத்தை மோந்து பார்த்தே சரியாயிடுவேன். எங்களுக்கு அதுதாம்மா சந்தோஷம். நான் எடுத்துட்டு வந்த சாப்பாடோட வாசம் எனக்கு நல்லா தெரியுது. உங்க வீட்டுக்குள்ளதான் அது இருக்குன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதோ ஐயாவோட கையில இருந்து கூட வாசம் வந்துகிட்டு தான் இருக்கு. எனக்கு எல்லாமே புரியுதுமா. பிச்சைக்காரன் சொன்னதை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் தலை குனிஞ்சு நின்னாங்க. அப்போ ராஜுவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. அவன் செஞ்சது தப்புன்னு அவனுக்கு தோணுச்சு. எல்லாம் தெரியுதுல, சரி சரி முதல்ல கிளம்பு, சும்மா புத்திமதி சொல்ல வந்துட்ட. இங்க பாருப்பா, ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சாலும் ஒருத்தங்க கிட்ட இருந்து உதவிய வாங்கினாலும் நாம பெருமைப்படக்கூடாது, திமிருல தெரியக்கூடாது. பிச்சை எடுக்கிறவங்க கிட்டயே பிச்சை எடுத்து வாழ்றவங்க நீங்க. சரி நான் போறேன், கொஞ்சமாவது இதுக்கப்புறம் நீங்க மாறுங்க. பிச்சைக்காரன் சொன்னதை கேட்டு ராஜுவும் ஸ்ரீவள்ளியும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அவங்க தப்பு செஞ்சதை நினைச்சு அவங்க வருத்தப்பட்டாங்க. பிச்சைக்காரனை வர சொல்லி அவனுடைய சாப்பாடை அவனுக்கே கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அன்னையில இருந்து அவங்களுடைய கஞ்சத்தனத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க கிட்ட இருக்கிறதுல நிறைய பேருக்கு தானம் செஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க.